ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெள்ளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸை தோற்கடித்து குடியரசுக் கட்சி வேட்பாளர் டிரம்ப் வெற்றி பெற்றார். இதன் மூலம் 2வது முறையாக அவர் அதிபராகும் வாய்ப்பு வந்தது. ஜனவரி 20ஆம் தேதி முறைப்படி அதிபராக பதவியேற்றுக் கொண்டார். முதல் நாளே தடாலடியான பல உத்தரவுகளை பிறப்பித்து அமெரிக்கா மட்டுமின்றி உலக நாடுகளையே அதிர வைத்தார். உலகின் முக்கிய தலைவர்கள் பலருடன் தொலைபேசியில் பேசி வருகிறார். சில நாட்கள் முன்பு மோடியும் டிரம்பும் தொலைபேசியில் பேசினர். இந்த நிலையில் 2வது முறை அதிபராக பொறுப்பேற்ற பிறகு உலகிலேயே முதல் தலைவராக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வெள்ளை மாளிகைக்கு வரும்படி அதிகாரப்பூர்வமாக அழைத்துள்ளார். இது தொடர்பாக நெதன்யாகுக்கு அவர் கடிதமும் அனுப்பினார். அதில் trump கூறியிருப்பது: அடுத்த வாரம் வெள்ளை மாளிகை வருகை தரும்படி உங்களை அழைக்கிறேன். இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலின் அண்டை நாடுகளில் அமைதியை கொண்டு வருவது தொடர்பாக ஆலோசனை நடத்த காத்திருக்கிறேன். 2வது முறை அதிபரான பிறகு முதல் தலைவராக உங்களைத்தான் வெள்ளை மாளிகைக்கு அழைக்கிறேன் என்று trump கூறியுள்ளார். trump Netanyahu சந்திப்பு சரியாக எந்த தினம் நடக்கும் என்று வெள்ளை மாளிகை குறிப்பிடவில்லை. இருப்பினும் பிப்ரவரி 4ஆம் தேதி வெள்ளை மாளிகை சந்திப்பு இருக்கும் என்று இஸ்ரேல் அரசு வட்டாரம் கூறியுள்ளது. டிரம்பும் நெதன்யாகுவும் தடாலடியாக செயல்படக்கூடிய தலைவர்களில் முக்கியமானவர்கள். இவர்கள் இருவரும் சந்திக்க இருப்பது உலக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகள் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்திருக்கின்றன. மத்திய கிழக்கில் பற்றி எரிந்த இஸ்ரேல் ஹெஸ்புல்லா போர், இஸ்ரேல் ஹமாஸ் போர் பைடன் அதிபர் பதவியை விட்டு இறங்கும் முன்பே முடிவுக்கு வந்துவிட்டன. இருப்பினும் அந்த போர் நிறுத்தங்களில் trump பங்குதான் முக்கியம். குறிப்பாக இஸ்ரேல் ஹமாஸ் போர் அவர் பதவியேற்பதற்கு முந்தைய நாள் முடிந்தது. ஹமாஸுக்கு trump கடும் நெருக்கடி கொடுத்தார். போரை நிறுத்தி இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் நடப்பதே வேறு என்று பகிரங்கமாக மிரட்டினார். அதற்கு பணிந்துதான் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. அதன்படி 42 நாட்கள் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இந்த நாட்களில் தங்கள் வசம் உயிருடன் இருக்கும் 98 பிணை கைதிகளில் 33 பேரை படிப்படியாக ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். பதிலுக்கு காசாவிலிருந்து இஸ்ரேல் படைகள் முழுமையாக வாபஸ் பெற வேண்டும். சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்களை படிப்படியாக விடுவிக்க வேண்டும். இதுதான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சாராம்சம். 42 நாட்களுக்கு பிறகு என்ன என்பது பற்றி வெள்ளை மாளிகை சந்திப்பின் போது trump Netanyahu பேசுவர். இஸ்ரேலை பொறுத்தவரை காசா போர் நிறுத்தத்தை மக்களும் கட்சிகளும் ஏற்கவில்லை. போர் நிறுத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த நெதன்யாகு கட்சியுடன் கூட்டணி அரசில் இருந்த முக்கிய கட்சி விலகியது. அமைச்சரும் முக்கிய படை தளபதியும் ராஜினாமா செய்தனர். 42 நாட்களுக்கு பிறகு போரை தொடர வேண்டும் என்று இஸ்ரேல் கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன.
போர் நிறுத்தத்தால் நெதன்யாகு பதவிக்கே பெரிய சிக்கல் வந்துவிட்டது. எனவே 42 நாட்கள் கழித்து போரை தொடர அனுமதிக்க வேண்டும் என்று டிரம்பிடம் நெதன்யாகு கோரிக்கை வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் டிரம்புக்கு இந்த போர் தொடர்வதில் விருப்பம் இல்லை. இதை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று ஏற்கனவே உத்தரவாதமும் கொடுத்துவிட்டார். எனவே 42 நாட்கள் கழித்து போர் நிறுத்தத்தை நீடிக்கவும் மற்ற பிணை கைதிகளை பேச்சுவார்த்தை மூலம் மீட்கவுமே அவர் இஸ்ரேலை வலியுறுத்துவார் என்கிறது வெள்ளை மாளிகை வட்டாரம். இதற்காக நெதன்யாகு மற்றும் இஸ்ரேலுக்கு அவர் புதிதாக பல ஆஃபரை வழங்கக்கூடும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக நெதன்யாகு காலை சுற்றி சுற்றி வருகிறது சர்வதேச கோர்ட்டின் பிடிவாரண்ட். காசாவில் போர்க்குற்றம் புரிந்ததாக அவரை கைது செய்யும் பிடிவாரண்டை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. நெதன்யாகு வெளிநாடு சென்றால் அவரை அந்த நாடுகள் கைது செய்து சர்வதேச நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும். இருப்பினும் வெள்ளை மாளிகை செல்லும் அவரை அமெரிக்கா கைது செய்யாது. காரணம், சர்வதேச நீதிமன்றத்தின் உறுப்பு நாடாக அமெரிக்கா இல்லை. அதே நேரம் ஐரோப்பிய நாடுகள் உட்பட 120க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நெதன்யாகு பயணம் செய்ய முடியாது. இந்த நெருக்கடியிலிருந்து நெதன்யாகு தப்பிக்க trump உத்தரவாதம் கொடுப்பார். இதற்கான முயற்சியில் அவர் ஏற்கனவே இறங்கிவிட்டார். நெதன்யாகுக்கு பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டுக்கு எதிராக சர்வதேச கோர்ட்டுக்கு பொருளாதார தடை விதிக்க அவர் புதிய மசோதாவை கொண்டு வந்தார். அந்த மசோதா நிறைவேறினால் சர்வதேச கோர்ட்டுக்கு போகும் பெருமளவு நிதி தடுக்கப்படும். இது அந்த கோர்ட்டையே முடக்கும் அபாயம் உள்ளது. இருப்பினும் அமெரிக்க செனட்டில் அந்த மசோதாவை ஜனநாயக கட்சியினர் நிறைவேற்றவிடவில்லை. நெதன்யாகு பிடிவாரண்டை ஜனநாயக கட்சியினரும் ஏற்கவில்லை. ஆனால் கோர்ட்டை முடக்காமல் வேறு வழியை trump தேர்வு செய்ய வேண்டும் என்கின்றனர். இருப்பினும் ஏதாவது ஒரு வழியில் சர்வதேச கோர்ட்டுக்கு நெருக்கடி கொடுத்து நெதன்யாகுவை பாதுகாக்கும் உத்தரவாதத்தை trump கொடுப்பார் என்கிறது வெள்ளை மாளிகை வட்டாரம். அது தவிர ஹமாஸ் பிடியிலிருந்து பிணை கைதிகளை முழுமையாக மீட்டு தருவது, இஸ்ரேலுக்கு கூடுதல் நிதி மற்றும் ஆயுதங்களை வழங்குவது போன்ற வெகுமதிகளும் trump ஆஃபரில் இருக்க வாய்ப்புள்ளது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஈரான் பஞ்சாயத்து பற்றி முக்கியமாக நெதன்யாகுவுடன் trump விவாதிப்பார். இஸ்ரேலுடன் நேரடியாக போரில் ஈடுபட்டது ஹமாஸ், ஹெஸ்புல்லா என்றாலும் இதற்கான எல்லா வேலைகளையும் பின்னால் இருந்து செய்தது ஈரான் தான். ஹமாஸ், ஹெஸ்புல்லா, ஹவுதி என 3 பயங்கரவாத அமைப்புகளும் ஈரான் தயவில் தான் செயல்படுகின்றன. இவர்களை வைத்து தாக்குவதோடு மட்டுமின்றி 2 முறை நேரடியாகவே இஸ்ரேல் மீது ஏவுகணை வீசியது ஈரான். இதற்கு பதிலடியாக ஈரான் மீது மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது. ஒரே நேரத்தில் இஸ்ரேலின் 100 போர் விமானங்கள் ஈரானுக்குள் புகுந்து குண்டு மழை பொழிந்தன. இதற்கு பதிலடி கொடுத்தே தீருவோம் என்று ஈரான் எச்சரித்தது. 3 மாதத்திற்கும் மேலாகியும் இதுவரை பதிலடி கொடுக்கவில்லை.
அதற்கு trump வருகையும் முக்கிய காரணம். ஏனென்றால் ட்ரம்புக்கும் ஈரானுக்கும் ஏற்கனவே ஆகாது. முதல் முறை trump அதிபராக இருந்தபோது அவரது உத்தரவின் பேரில் ஈரானுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்திய அமெரிக்க படை ஈரான் தளபதி சுலைமானியை கொன்றது. தொடர்ந்து ஈரானுக்கு எதிராக trump பேசி வருகிறார். அவர் 2வது முறை அதிபரான பிறகு ஈரான் அடக்கி வாசிக்க ஆரம்பித்தது. இஸ்ரேலை இனி தாக்கினால் நேரடியாக அமெரிக்காவே களமிறங்கும் என்று ஈரான் கருதியது. அதனால் தான் பதிலடியை ஒத்திவைத்தது. இருப்பினும் இஸ்ரேல் அமெரிக்கா நடவடிக்கை மீது தொடர்ந்து ஈரான் ஒரு கண் வைத்துள்ளது. தங்களின் அணு உற்பத்தி மையங்களை தாக்கி அழிக்க இஸ்ரேலுக்கு trump அசைன்மெண்ட் கொடுப்பாரோ என்று இன்னமும் அச்சப்படுகிறது. அதே நேரம் இஸ்ரேல் அமெரிக்காவை சமாளிக்க டிசைன் டிசைனாக ஆயுதங்களையும் குவித்து வருகிறது. ஈரான் கடற்படைக்கு சொந்தமாக பூமிக்கடியில் 500 மீட்டர் ஆழ சுரங்கத்தில் மிகப்பெரிய ஏவுகணை குவியல் இருப்பதை போன வாரம் காட்டியது. அதன் பிறகு சக்தி வாய்ந்த ராட்சத ட்ரோன்களை வடிவமைத்து இருப்பதையும் அதற்கு காசா என்று பெயர் சூட்டியிருப்பதையும் 2 நாள் முன்பு ஈரான் அரசு டிவி வெளியிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி கடந்த 2 மாதமாக தீவிர போர் பயிற்சியிலும் ஈரான் ஈடுபட்டு வருகிறது. எனவே trump Netanyahu சந்திப்பின் போது முக்கிய பேசுபொருளாக ஈரான் இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஈரான் பஞ்சாயத்தை சமரசமாக தீர்க்கலாம் என்று trump ஐடியா சொல்வாரா அல்லது ஈரான் சந்தேகப்படுவது போல் இஸ்ரேலுக்கு ஏதேனும் அசைன்மெண்ட் கொடுத்து அதிர வைப்பாரா என்பதுதான் இப்போது இருக்கும் பெரிய கேள்வி. ஒருவேளை இஸ்ரேலுக்கு ஏதாவது அசைன்மெண்ட்டை trump கொடுத்தால் மீண்டும் மத்திய கிழக்கு தீப்பிடிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.